குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய பரிகார கோவில். வாங்க, எங்க இருக்குன்னு பார்க்கலாம், என்ன விசேஷம்னு தெரிஞ்சுக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் தோஷங்களை நிவர்த்தி செய்யும் பரிகார தலமாக இந்த கோவில் திகழ்கிறது. திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாத்தையங்கார்பேட்டை அருகிலுள்ள காருகுடி அருள்மிகு கருணாகரவல்லி அம்மன் உடனுரை கைலாசநாதர் சுவாமி திருக்கோவிலாகும். திருச்சியிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பழமையான இத்திருக்கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாகும். நவக்கிரக நாயகர்களில் ஒருவரான சந்திர பகவான் 27 நட்சத்திரங்களில் கடைசி நட்சத்திர தேவியான ரேவதி ஆகியோர் வழிபட்ட தலமாகும் இது. சக்தி வாய்ந்த பஞ்சமுக பைரவரும் விநாயகரும் போன்ற சன்னதிகளை கொண்டது இந்த காருகுடி கோவில். கோவில் வரலாற்று சிறப்பையும் நாம் அறிந்து கொள்ளலாம். சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லிமலையை ஆண்ட வல்வில் ஓரி என்ற மன்னன் இக்கோவிலை புதுப்பித்து கட்டினார். 1266ஆம் ஆண்டில் கர்நாடக மன்னன் போசல வீர ராமநாதன் என்பவன் இக்கோவிலில் பூஜைகள் தடையின்றி நடைபெற நிறைய நிலங்களை தானமாக அளித்ததாகவும், ராம சக்கரவர்த்தி என்னும் மன்னன் நிலதானம் செய்துள்ளதாகவும் இக்கோவில் குறித்த வரலாற்று தகவல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. காரிக்குடி என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த ஊர் பின்னர் மருவி காருகுடி ஆனது. சந்திர பகவான் கடைசி நட்சத்திர தேவியான ரேவதிக்கு திருமாங்கல்யம் சூட்டி கைலாசநாத பெருமானை தரிசிக்க விளைந்தபோது அம்பிகையே கருணை பூண்டு கருணாகரவல்லியாய் கைலாசநாதரையும் அழைத்து வந்து தம்பதிக்கு காட்சியளித்தது இத்திருக்கோவிலில்தான். அதாவது சந்திரனோடு 27 நட்சத்திர பத்தினிகளையும் ஒரு சேர மூன்றாம் பிறை சந்திரனை சூடிய கைலாசநாத பெருமானை சூரிய ஹோரை நேரத்தில் வணங்குவதற்கு கருணை புரிந்த திருக்கோவில் என்ற சிறப்புக்குரியது காருகுடி கோவிலாகும். எனவே ரேவதி என்ற பெயரை கொண்ட பெண்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது காருகுடி கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து இறைவன் இறைவியை வழிபட்டால் அவர்களின் சுமங்கலித்துவம் பெருகும் என்பது ஐதீகம். மேலும் கார் எனப்படும் 7 வகை மேகங்களும் ரேவதி நட்சத்திர நாளில் இங்கு வழிபாடு செய்கின்றனர் என்பதும் ஐதீகமாக உள்ளது.
இறைவன் கைலாசநாதர் சுவாமி கருவறையில் சிவலிங்க வடிவில் கைலாசநாதர் சுவாமியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அழகான பெரிய லிங்க மூர்த்தத்தை இந்த இறைவன் கொண்டிருக்கிறார். சந்திர பகவானுக்கும் ரேவதி நட்சத்திர தேவிக்கும் இந்த கோவில் இறைவன் இறைவி கருணை கொண்டு காட்சியளித்த சிறப்புக்குரியதால் இறைவனுக்கு கைலாசநாதர் என பெயர் ஏற்பட்டது. தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தரும் கருணைமிக்க இறைவனாக கைலாசநாதர் எழுந்தருளியுள்ளார். மிகுந்த வரப்பிரசாதியான கருணாகரவல்லி அம்மன் பல்வேறு சிறப்புகளை கொண்டவர். சூரியன் ரேவதி நட்சத்திர தம்பதி மீது கருணை கொண்டு காருகுடிக்கு அழைத்து வந்து சுவாமியுடன் காட்சியளித்த சிறப்புக்குரிய கருணாகரவல்லி அம்மன் தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைக்கும் இறைவியாக இங்கே திகழ்கிறார். ரேவதி நட்சத்திர பலனையும் பார்ப்போம். சந்திரனுக்கும் 27 நட்சத்திர தேவியருக்கும் இக்கோவில் இறைவன் இறைவி காட்சியளித்தனர். இறைவனின் கருணையை எண்ணி ரேவதி நட்சத்திர தேவி மட்டும் அரூப வடிவத்தில், அதாவது உருவம் இல்லாத வடிவத்தில் தினமும் இங்கு வந்து பூஜை செய்வதாக கூறப்படுகிறது. இதனால் ரேவதி என்ற பெயருடையவர்களும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இக்கோவிலுக்கு வந்து 27 என்ற எண்ணிக்கையில் வரும் வகையிலான பொருள்களை கொடுத்து சுவாமி அம்மனிடம் சமர்ப்பித்து கோவிலுக்கு வருபவர்களுக்கு கொடுத்தால் காரியங்களில் நேரிட்ட தடைகள் அனைத்தும் நீங்கும் என ஐதீகம். இங்கே ரேவதி நட்சத்திரம் முடிந்து அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கும் முன்பாக உள்ள 12 நிமிஷங்களின் போது காருகுடி கைலாசநாத சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்றும் ரேவதி நட்சத்திரத்தன்றும் இங்கு வருண பகவானுக்கு ஹோமம் செய்தால் மழை பெய்யும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்திருக்கோவில் இறைவனை வழிபடுகின்றனர். நீர் சம்பந்தப்பட்ட, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், நாள்பட்ட நோய்கள் குணமாக இக்கோவிலில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்படுகிறது. எந்த நட்சத்திரக்காரர்கள் வேண்டுமானாலும் இத்திருக்கோவிலில் வழிபடலாம். இங்குள்ள இறைவனை வணங்கி கோவிலை பிரதட்சிணம் செய்தால் பாவங்கள் விலகும். சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். பைரவர் சன்னதி இல்லாத கோவில்களே இல்லை என்று சொல்வார்கள். ஒவ்வொரு திருக்கோவிலும் பைரவர் ஒவ்வொரு சிறப்பை கொண்டு எழுந்தருளியிருப்பார். ஆனால் காருகுடி கோவிலில் எழுந்தருளிய பைரவர் பஞ்சமுக பைரவர் என அழைக்கப்படுகிறார். பஞ்ச வக்தர பைரவர் எனவும் போற்றப்படுகிறார். சூலம், சக்கரம், மழு, கதை, கத்தி, கபாலம், டமருகம், சங்கு, பாசம், கேடயம் ஆகிய 10 திருக்கரங்களுடனும் 5 திருமுகங்களுடனும் கபால மாலை அணிந்து கம்பீரமாக காட்சி தருகிறார் பைரவர். இந்த சன்னதியில் பைரவருக்கு பின்னால் யாழி வாகனம் அமைந்திருப்பதும் சிறப்புக்குரியதாகும். சிவாலயங்களின் கோஷ்டத்திலோ பிரகாரத்திலோ துர்க்கையம்மன் எழுந்தருளப்பட்டிருப்பார். ஆனால் இத்திருக்கோவிலில் கோமுக துர்க்கை என்னும் சிறப்பு வாய்ந்த துர்க்கை அம்மனாக எழுந்தருளியிருக்கிறார். அதாவது பசுவின் முகத்தின் மேல், அதாவது கோமுகம் துர்க்கை எழுந்தருளி காட்சியளிப்பது தனிச்சிறப்புக்குரியதாகும். இந்த அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இக்கோவில் கோபுரத்தையொட்டி விநாயகர் எழுந்தருளியுள்ள நிலையில் தனிச்சன்னதி கொண்டு பெரிய விநாயகர் காட்சியளித்து வருகிறார். சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி போன்ற விசேஷ காலங்களில் இங்கு பூஜை நடத்தப்பட்டு வருகிறது. வள்ளி தேவசேனா சமேதராய் மயில் வாகனம் கொண்டு இக்கோவிலில் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார். தைப்பூச நாளில் முருகனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இக்கோவிலில் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகிய 4 சமயக்குறவர்களும் எழுந்தருளியுள்ளனர். சமயக்குறவர்கள் 4 இவர்களின் திருநட்சத்திரத்தன்று சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இவர்களுக்கு காருகுடி கைலாசநாதர் திருக்கோவில் உள்பிரகாரத்தில் அகோர வீரபத்திரர் தனிச்சன்னதி கொண்டு காட்சியளித்து வருகிறார். இதை தவிர கோவில் பிரகார வளத்தில் காசி விஸ்வநாதர், குங்குமவல்லி, தட்சிணாமூர்த்தி, நவக்கிரகங்கள், கபால பைரவர், ராகு கேது ஆகிய மூர்த்தங்கள் உள்ளன. மேலும் கோவில் வளாகத்தில் போடி நாயக்கர் திருமேனியும் அமைந்துள்ளது. இது போன்று துவார பாலகர்களும் சுவாமி சன்னதியின் முன்பு இரு புறங்களில் எழுந்தருளி இருக்கின்றனர். மேலும் நந்தியம் பெருமானும் எழுந்தருளியுள்ளார். காருகுடி கைலாசநாத சுவாமி திருக்கோவிலின் தலவிருட்சமாக வில்வம் மரம் அமைந்துள்ளது. இறைவன் வழிபாட்டில் வில்வம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது என்றும் பார்க்கலாம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இக்கோவிலுக்கு சென்னை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற வட மாவட்டங்களில் இருந்தும் அரியலூர் மாவட்டத்திலிருந்து வருபவர்கள் பெரம்பலூர் வந்து அங்கிருந்து துறையூர் வழியாக தாத்தையங்கார்பேட்டை வர வேண்டும். தொடர்ந்து இங்கிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காருகுடி கோவிலை சென்றடையலாம் இவர்கள். டெல்டா மாவட்டங்களாக மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் மத்திய பேருந்து நிலையம் வழியாக சத்திரம் பேருந்து நிலையம் வந்து துறையூருக்கு பேருந்தில் வந்து அங்கிருந்து தாத்தையங்கார்பேட்டைக்கு வரலாம். பின்னர் காருகுடி கோவிலுக்கு ஆட்டோ மூலமாகவும் செல்லலாம். கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் குளித்தலை, முசிறி வழியாக தாத்தையங்கார்பேட்டை வந்து பின்னர் காருகுடி கோவிலை சென்றடையலாம். ரயில் நிலையம், விமான நிலையம் போன்ற இடங்களிலிருந்து கார் மூலமாக வருபவர்கள் கூட திருவானைக்கா நம்பர் 1 டோல்கேட், மண்ணச்சநல்லூர், திருவெள்ளரை, புலிவலம், கரட்டாம்பட்டி வழியாக சென்று துறையூர் நகருக்குள் நுழையாமலேயே பிரிவுச்சாலை வழியாக தாத்தையங்கார்பேட்டை வந்து காருகுடிக்கு வந்து சேரலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நட்சத்திர கோவில்கள் அனைத்தையுமே நாம் இப்போது பார்த்து முடித்து விட்டோம். அடுத்தடுத்து வெவ்வேறு விதமான கிரகங்களும் நட்சத்திரங்களையும் பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். அனைவரும் தொடர்ந்து ஃபாலோ செய்து வாருங்கள். நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.